ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ கார்டனிங் விளாக் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதான் எங்கள் வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற தென்னை மரம், பலா மரம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம எல்லாம் வெயில் அதிகமாக அடிக்குது அடிக்குது அப்படின்னு சொல்லிகிட்ருக்கோம். இதுக்கு காரணம் அதிகமாக மரம் இல்லாததாங்க. நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ஒரு மரமாவது வளர்த்தோம் அப்படின்னா இந்த வெயில் பிரச்சனை, மழை பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கும். 30,000 ரூபா செலவு பண்ணி ஒரு ஏசி வாங்குகிறோம். 30 ரூபா செலவு பண்ணி ஒரு கன்று வாங்கி நம்மளால் வைக்க முடியாதா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொருவரும் ஒரு மரக்கன்று வாங்கி நடுங்க. நாம் ஒவ்வொருவரும் ஒரு மரமாவது வளர்த்தால் தான் இயற்கையிலிருந்து நம்ம பாதுகாத்து கொள்ள முடியும். அதுக்கு தகுந்தாற் போல் மழை பொழிவும் இருக்கும், வெயிலின் தாக்கமும் குறைவாக இருக்கும். இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அதிக பேரிழப்பு தான் ஏற்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி மரம் வளர்த்து உங்களை இயற்கையிலிருந்து பாதுகாத்து கொள்ளுங்கள். Thanks for வாட்சிங்.